இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
லிப்ரா தயாரிப்பு நிறுவனத்தோட உரிமையாளர் ரவீந்தர் பல படங்களை தயாரிச்சு வெளியிட்டு வராரு. இவர் தற்பொழுது பிரபல serial நடிகை மகாலட்சுமியை திருமணம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. மகாலட்சுமி முதல் முதலா அறிமுகமான தொடர் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு சன் டிவில ஒளிபரப்பான அரசி serial. இந்த serial மூலமா தான் சின்ன திரைக்குள்ள காலடி எடுத்து வச்சாங்க. தற்பொழுது அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் சின்ன திரையை கலக்கிட்டு வராங்க அப்படின்னு தான் சொல்லணும். அண்மையில ஒளிபரப்பாகிட்டு இருந்த சித்தி டூ இரண்டாம் பாகத்திலையும் இவங்க தன்னோட சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தி ரசிகர்களை கவர்ந்து இழுத்தாங்க. இவங்களுக்கு சின்ன திரையில பெரும் ரசிகர்கள் கூட்டமே இருந்தது. இந்த புகைப்படங்களை இணையதளத்துல வெளியாகி நெட்டிசன்கள் கிட்ட பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது. மேலும் பலர் இவங்க திருமணத்தின கிண்டல் அடிச்சுட்டு வராங்க. இருந்தாலும் எதை பத்தியும் கவலைப்படாம மனைவியோட தன்னோட வாழ்க்கைய வாழ தொடங்கினாரு ரவீந்தர். மேலும் பல ரசிகர்களும் நெகட்டிவ் விமர்சனங்களை கண்டுக்காதீங்க, உங்க வாழ்க்கையை எப்பொழுதும் போல மகிழ்ச்சியா வாழுங்க அப்படின்னு அவங்களோட ரசிகர்கள் அவங்களுக்கு பக்கபலமா இருந்துட்டு வராங்க. இவங்க பதிவிடுற வீடியோ மற்றும் புகைப்படங்கள் தான் இன்னைக்கு இணையதளத்துல ட்ரெண்டிங் அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. தற்பொழுது ரவீந்தர் பிக் பாஸ் போயிருக்கிற நிலையில அவரோட மனைவி மகாலட்சுமி பொங்கல் பண்டிகையை கொண்டாடி இருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.